Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. இன்று பெரியாழ்வார் திருநட்சத்திர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமியின் அருளால் குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 21ஆம் நாள். இன்று இரவு 8:18 வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று இரவு 9:32 வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் விசாக நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 5:57 வரை சித்த யோகமும், இரவு 9:32 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று உத்தரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுதும் கவனமாக இருக்கணும். சிலருக்கு திடீர் செலவுகள் வாகனத்தால் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை, கௌரவம் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. ரிஷப ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். பொறுமையாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய நாள். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்களுக்கு நெருக்கடிகள் ஏற்படும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பேசி தீர்த்துக்குங்க, பெருசாக்காதீங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும்.
பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான எண் 7. மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் செலவு வந்து சேரும். மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். சகோதர சகோதரிகள் வழியில கவனமாக இருக்கணும். லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு லோன் அப்ரூவ் ஆகும். Telecom sector, BPO sector, KPO செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காதீங்க. எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. சில நல்ல விஷயங்களை உங்களுக்காக அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து அவங்களுக்கு எப்போவுமே தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும் நாள். மாணவர்களுக்கு அருமையான நாள். பெரியவர்கள் முதியோருடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்மம் ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டக்கூடாது. எதில் அவசரம் காட்டணுமோ அதில் அவசரம் காட்டணும். எல்லாத்துக்கும் ஒரே ஸ்ட்ராட்டஜி பண்ணால் சக்ஸஸ் ஆக முடியாது. ஹியூமன் ரிசோர்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட், குவாலிட்டி கண்ட்ரோல் சம்மந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்கள், இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மிஷினரி ஐட்டம்ஸ் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
கன்னிராசி அன்பர்களே, எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, அட்மினாக, பிரின்சிபலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். சிலருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் நான் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், மேனுஃபேக்சரிங் துறையில் பணியாற்றுபவர்கள், மெக்கானிக்கல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சிருவீங்க. கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு அருமையான நாள். நல்ல பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுப்பீங்க. எக்ஸாம்ஸில் நல்ல ரிசல்ட் வரும். அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் கேப் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். மனசுல இருந்த பாரம் குறையும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை கொஞ்சம் மாறும். எத்தனை நாளைக்கு தான், எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த கேஸுக்கு போயிட்டு இருக்குங்கிற ஒரு இது சூழ்நிலை மாறக்கூடிய வாய்ப்புள்ள நாள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு உண்டு. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். 10,000 ரூபாய் வந்தால் 10,000 ரூபாய்க்கு செலவு கரெக்டாக இருக்கும். வேற வழி இல்லை, சமாளிச்சு தான் ஆகணும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு அற்புதமான நாள். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும்.
ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக, லாங்குவேஜ் ட்ரைனராக, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மகர ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எல்லா விஷயத்துலையும் நான் சொன்னதான் கேட்கணும் அப்படிங்கிறது சாத்தியமாகாது. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்கள் உங்களுடைய லாங்குவேஜ் ஸ்கில்ஸ், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிங்க. ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு உற்சாகமான நாள். வெளிநாட்டில் இருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பம் ராசி அன்பர்களே, பொறுமையா இருக்க வேண்டிய நாள். அவசரம் படக்கூடாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது நிதானமாக இருக்கணும். வாகனத்தை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் அதுக்கான முயற்சியை ஈடுபடலாம். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. அது புது வெஹிக்கிளாக இருக்கலாம், இல்லை பழைய வெஹிக்கிளாக இருக்கலாம். சமூகத்திலே நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் நன்மை உண்டு. சில அட்வான்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கட்சியிலே சிலருக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மீன ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருக்கணும். வாழ்க்கை துணையுடன் மோதல் போக்கு வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்துக்கும் சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்பட வேண்டிய விஷயங்களுக்கு சந்தேகப்படுங்க. பிள்ளைகளுடைய கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ரொஃபைல் விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, ஃபார்மசிஸ்டாக, மெடிக்கல் ரெப்பாக, லேப் டெக்னீஷியனாக இருக்கிறவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டிலே சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணணும், மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு முடிவு செய்வீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.